வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் வருவாய் கோட்ட அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் பங்கேற்று விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கைகளுக்கு பதிலளித்தார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மேல்முகம் ஊராட்சி மாமரப்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் புதிதாக கட்டப்பட்ட 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழாவில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். திருச்செங்கோடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் பள்ளி வளர்ச்சி சம்பந்தமாக ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசித்தனர். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் சப்பையாபுரம் ஊராட்சியில் சப்பையாபுரம் நியாய விலைக்கடை புதிய கட்டிடம் திறப்பு விழாவில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். ஈரானில் மோசமடைந்து வரும் பாதுகாப்பு நிலைமை காரணமாக டெஹ்ரானில் உள்ள அதன் தூதரகத்தின் செயல்பாடுகளை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக ஆஸ்திரேலியா அறிவித்துள்ளது. மேலும் ஆஸ்திரேலியா தனது அனைத்து அதிகாரிகளையும் அவர்களது குடும்பத்தினரையும் ஈரானை விட்டு வெளியேற அறிவுறுத்தியுள்ளது. பெட்ரோல் நிலையத்தில் உள்ள கழிப்பறைகள் வாடிக்கையாளர்களின் பயன்பாட்டிற்கு மட்டுமே, பொதுமக்களுக்கு அல்ல என கேரள உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. ஈரானின் புஷேர் அணுசக்தி நிலையம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் செர்னோபில் போல் பேரழிவு உண்டாகும் என்று ரஷ்யா எச்சரிக்கை. ரஷ்ய நிபுணர்கள் பலர் பணியாற்றுவதால் அணுசக்தி நிலையம் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறும் ரஷ்யா வலியுறுத்தல். அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் 2 கருப்பு பெட்டிகளில் ஒன்று மற்றொன்றை விட கடும் சேதம். மேல் அதிக ஆய்வுக்காக அமெரிக்கா அல்லது சிங்கப்பூருக்கோ அனுப்பப்படலாம் என்றும் தகவல். அகமதாபாத்தில் நிகழ்ந்த விமான விபத்தை தொடர்ந்து ஏர் இந்தியா நிறுவன விமான சேவைக்கான புக்கிங் 35 விழுக்காடு வரை சரிந்ததாக தகவல். இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாகவும் பயணிகள் முன்பதிவு குறைந்திருக்க வாய்ப்பு. இந்திய ராணுவத்திற்காக ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகள் தயாரிப்பில் குறிப்பிடத்தகுந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என DRDO தலைமை அதிகாரி காமத் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் 2 விமானப்படை தளங்களை இந்தியா தாக்கியதை அடுத்தே மோதல் நிறுத்தத்தை கோர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் தார் ஒப்புதல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.